Hello friends, welcome to Preetha Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வரலட்சுமிபூஜை. ஸோ அதுக்காக வந்து நான் எப்படிலாம் வந்து டெக்கரேட் பண்ண சாமியெல்லாம், அதே போல் என்னென்ன தாம்பூலம் கொடுத்து என்னென்ன வந்து பிரசாதம்லாம் செஞ்சேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு கலசம் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். பித்தளை குடம் இருந்தால் பித்தளை குடம் எடுத்துக்கோங்க, செம்பு குடம் இருந்தால் செம்பு குடம் எடுத்துக்கோங்க, இல்லை வெள்ளி குடம் இருக்குது அப்படின்னா வெள்ளி குடம் கூட எடுத்துக்கலாம். ஆனால் வந்து எவர் சில்வர் குடம் இருக்கு இல்லைங்களா, அதை மட்டும் வேண்டாம். அதுக்கப்புறம் அந்த அதில் வந்து ரெண்டு கை சேர்த்து எவ்வளோ அரிசி வருமோ அது மாதிரி பச்சரிசி வந்து அஞ்சு தடவை அந்த குடத்துக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா ஒரு லெமன், அப்புறம் காதோலை கருகுமணி, இந்த பிங்க் கலரில் காமிச்சிருக்க பாருங்கள், அதான் காதோலை கருகுமணி, அது போட்டுக்கோங்க. ஒரு ஒரு மஞ்சள் கிழங்கு போட்டுக்கோங்க, ஒரு ஜாதிக்காய், ஒரு மாசிக்காய், மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய். அப்புறம் காயினில் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லை வெள்ளி காயின் இருக்குது அப்படின்னா வெள்ளி காயின் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா இது எதுவுமே இல்லை அப்படின்னா ஒன் ருபி காயின் வந்து ஒத்த படையில் வந்து ஒரு பதினொன்று இந்த மாதிரி கவுண்டிங்கில் வந்து அந்த அரிசிக்குள்ளே போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் ஒரு நல்ல தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா வந்து மஞ்சள் பூசிட்டு நடுவில் ஒரு வந்து குங்குமம் ஒரு பொட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதை சுற்றி பார்த்தீங்கன்னா தே மாயில வச்சு அந்த கலசத்தை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ நான் இப்படி தான் ரெடி பண்ணேன். ஸோ ஒரு சிலர் வந்து தண்ணி வைக்கிற வழக்கம் கூட இருக்குது பச்சரிசிக்கு பதிலாக. நான் இந்த மாதிரி தான் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பிரசாதம் என்னென்ன செய் செஞ்சேன் அப்படின்னா கடகடன்னு பாலை காய்ச்சிட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுண்டலை ஒரு சைடு வேக வச்சுட்டு ஒரு சைடு வந்து பா பாசிப்பருப்பை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் ஒயிட் ரைஸ் வந்து ஒரு குக்கரில் வச்சுட்டேன். பாசிப்பருப்பு பார்த்திங்க அப்படின்னா வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அப்புறம் பாசிப்பருப்பு பாயாசம். ஸோ இதுக்கெல்லாம் எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டேன். ஸோ அப்போ வந்து எது எதுக்கு எவ்வளோ தேவையோ ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டேன். அதே போல் இங்கே வந்து பச்சரிசியும் பாசிப்பருப்பும் வந்து இது பார்த்திங்கன்னா வந்து வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலுக்கும் ரெண்டுமே சேர்த்தி வந்து அரிசியை வந்து போட்டு வேக வச்சிட்டேன். ஸோ இது வெந்ததுக்கப்புறமா வெண்பொங்கலுக்கு தனியாக எடுத்துக்கலாம், சக்கரை பொங்கலுக்கு தனியாக எடுத்துக்கலாம்னு பிளான் பிளான் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வெல்லம் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மெல்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ டஸ்ட்டெல்லாம் வந்துடும் இல்லைங்களா, அதுக்காக. அதுக்கப்புறம் குட்டீஸில் ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளேயே வந்து அம்மனை வீட்டுக்கு அழைக்கணும். ஏன்னா குட்டீஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கெலாம் கிளம்பிடுவாங்க. ஸோ அதுக்குள்ளே வந்து அம்மனை பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல நேரத்தில் வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு அதே போல் இந்த பிரசாதம்லாம் ரெடி பண்ணியிருக்கணும். ஸோ அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு குட்டீஸும் போகிறதுக்குள்ளே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுன்னு பிளான் பண்ணேன். ஸோ அதே மாதிரி எல்லாமே சூப்பராக நடந்ததுங்க. ஸோ எனக்காக வந்து என் ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணார். அதே போல் குட்டீஸும் அவங்களால முடிஞ்ச ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ள வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து டைமுக்கு எல்லாமே நான் பண்ணிவிட்டு குட்டீஸ் ஸ்கூலுக்கு போகிறதுக்குள்ளேயே வந்து சாமியெல்லாம் வீட்டுக்கு அழைச்சி நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சாச்சு. ஸோ என்னென்ன வந்து செஞ்சிருந்தேன்னா சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தக்காளி சாதம், லெமன் சாதம், அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சாதம், தயிர் சாதம். ஸோ நீங்கள் இட்லி, இடியாப்பம் இந்த மாதிரி கூட செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெது வடை, மெது வடைன்னு சொல்ல முடியாது, மெது போண்டான்னு சொல்லலாம். அது மாதிரி டக்குன்னு எனக்கு அந்த படி வந்துருச்சுங்க, அதனால் அப்படி செஞ்சுட்டேன். அப்புறம் சுண்டல், அப்புறம் பாசி பருப்பில் வந்து பாயாசம், இதெல்லாமும் வந்து நான் பிரசாதமாக வந்து ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ கடகடன்னு குட்டீஸ்க்கு வந்து மதியம் வந்து டக்குன்னு ஏதோ சாப்பிட வச்சுட்டு இதெல்லாம் வந்து லஞ்சுக்கும் கொடுத்து அனுப்பிட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் இது கொடுத்து அனுப்பிட்டேன். ஸோ சாமிக்காக பார்த்தீங்கன்னா இந்த சாரீ தான் வந்து படைக்கிறதுக்கு ரெடி பண்ணியிருந்தேன். அதே போல் அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கையால் வந்து நம்ம மாலை கோர்க்கலாம்னு சொல்லிட்டு இதெல்லாம் டக்குன்னு பிளான் சரி வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் வந்து டக்குன்னு சரி நம்மளே கோர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையால் கோர்த்தா அது ஒரு ஒரு வேறு லெவல்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம நம்மளோட வேண்டுதல்லாம் வேண்டிட்டு அப்படியே நினச்சிட்டே பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ எனக்கு நானே ஒரு ஐடியா பண்ணேன். ஸோ இந்த இந்த பூ இருக்குது, இது எப்படி கோர்த்தா அழகாக வருமோ ஸோ அந்த மாதிரி டிசைனில் வந்து கோர்த்து பிளான் பண்ணி கோர்த்துட்டேங்க. ஸோ இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதே போல் அம்மனுக்கு வந்து ஜடை அலங்காரமே நானே தான் பண்ணியிருந்தேன். ஜடையெல்லாம் அழகாக பின்னிட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா குண்டுமல்லி வந்து சொருகி குஞ்செல்லாம் வச்சு ரெடி பண்ணியிருந்தேன். பாருங்க, மாலை வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கு. ஸோ அதுவுமே நான் காமிக்கிறேன். டக்கு டக்குன்னு தனித்தனியாக வீடியோ எடுக்க முடியலங்க. அதுக்கப்புறம் தாம்பூல தட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிளேட் தான் வாங்கியிருந்தேன். ஸோ அந்த பிளேட்டில் வந்து என்னென்ன வச்சு கொடுத்தேன் அப்படின்னா வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கயிறு, அப்புறம் நோம்பு கயிறுமே கொடுத்துருந்தேன். ஸோ ஒரு சிலர் வந்து பட்டையாக வந்து கயிறு போடுவாங்க, இல்லாட்டி மெலிசா கூட போடுவாங்க. ஸோ அதனால் அது மாதிரி கொடுத்துருந்தேன். வளையல் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் க்ரீன் கலர் வாங்கியிருந்தேன். ஸோ எவ்வளோ கொடுக்குறோமோ அதை தனியாக எடுத்து நூல் கட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பாருங்கள், நூல் கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மல்டி கலர் உள்ள ஸ்டிக்கர் போட்டு கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து அது கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெஹந்தி கோன் இது வந்து வாங்கியிருந்தேன். இது ரெண்டுமே எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவர் தான் வாங்கிட்டு வந்தார், என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் ரெண்டு வாழைப்பழம், அப்புறம் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைனில் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி டிசைனில் வாங்கி கொடுக்குறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக பூ நான் குண்டுமல்லி கொடுத்தேன். ஸோ வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் நம்ம செடியில் கோர்த்த பூ இருந்ததுங்க, ஜாதி மல்லி, அதை வச்சு வீடியோ எடுத்தேன். நான் கொடுக்கும்போது எல்லாருக்கும் குண்டுமல்லி தான் கொடுத்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லாம் தாம்பூலெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஏன்னா இதெல்லாம் முன்னாடியே பிளான் பண்ணி தானே சாமியெல்லாம் கும்பிட முடியும். அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங்கில் ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நான் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேங்க தாம்பூலம் கொடுக்கறதுக்காக சாமி கும்பிட்டு. ஸோ அதனால் ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அழகாக வந்து திருப்பி இன்னொரு பூஜை வந்து போட்டுட்டு சாமியெல்லாம் கும்பிட ஆரம்பித்தாச்சு. ரொம்ப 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 சூப்பராக இருந்து இது என்னோட நாலாவது வருஷம். லாஸ்ட் இயர் வந்து என்னால் பண்ண முடியல, பட் இருந்தாலும் இந்த வருஷம் நான் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா முகம் வந்து வாங்கியிருக்கேன். என் ஹஸ்பண்ட் வந்து சரி இந்த வருஷம் நீ உனக்கு முகம் வாங்கி தரேன், நீ வச்சு வந்து அம்மனை வந்து கும்பிடுன்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால் இந்த வருஷம் வந்து முகம் வந்து வாங்கி கொடுத்துருந்தாரு. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்து பாருங்கள். ஜடை சொன்னேன் இல்லைங்களா, இந்த மாதிரி மல்லிகைப்பூ வச்சு அந்த குஞ்செல்லாம் வச்சு வந்து அழகாக ரெடி பண்ணியிருந்தேன். இதெல்லாம் நானே ரெடி பண்ணினேன். அதே போல் ப்ளவுஸும் பார்த்தீங்க அப்படின்னா நான் போட்ட ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தான். ஸ்டிச்சிங் வந்து வெளியே கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டேன், எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியாதனால. ஸோ அதுக்கப்புறம் கோனும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாலை கட்டும் போது பாருங்கள், பார்த்துருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா கவிதா எனக்கு வந்து வச்சு விட்டேன். நைட்டு வந்து தூங்கிட்டா அவளே எனக்கு அழகாக வச்சு விட்டுட்டான். அப்புறம் பார்த்தீங்கன்னா சாமிலாம் ஈவினிங் வந்து ஒரு பூஜை போட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ சாமி கும்பிடும் போது பார்த்தீங்க அப்படின்னா கனகதாரா சோஸ்திரம், அப்புறம் லலிதா நாமம், அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து சொல்ல தெ பாட தெரியல, சொல்ல தெரியலனா கூட நீங்கள் யூடியூப் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து போட்டுட்டு நீங்களும் வந்து கூடவே சாமி கும்பிடலாம். அப்புறம் லக்ஷ்மி பாட்டு, வரலட்சுமி பாட்டு இதெல்லாமே வந்து நான் போட்டுட்டு தான் சாமி கும்பிட்டுருந்தேன். அப்புறம் அவர் கையால் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறெல்லாம் கட்டிட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் ஸோ ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் ஊரில் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்க கையால் மஞ்சள் கயிறு கட்டிக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்களே கூட கட்டிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் நான் வந்து அவருக்கு வந்து நோம்பு கயிறு வந்து ரைட் ஹேண்டில் தான் கட்டணும். ஸோ ரைட் ஹேண்டில் வந்து அவருக்கு நான் கட்டி விட்டுட்டேன். ஸோ கட்டினதுக்கப்புறம் வந்து சக் ரொம்ப எனர்ஜி வந்த மாதிரி அவர் காமிச்சிட்டு இருந்தார், சும்மா ஜோக் அடிச்சுட்டு. அதுக்கப்புறம் நம்ம கு குட்டீஸ்க்கு வந்து நான் அழகாக வந்து கட்டி விட்டாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நானுமே ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு த ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் வந்து யாரும் பண்ணலை. அம்மா வீட்டு சைடாக இருக்கட்டும், மாமியார் வீட்டு சைடாக இருக்கட்டும், யாருமே வந்து இது மாதிரி பண்ணலை. சாமி கும்பிடுவாங்க, ஆனால் கலசம் வச்சு யாரும் கும்பிட்டது கிடையாது. ஸோ வந்து எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, ஸோ பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணி இப்போ இது நாலாவது வருஷம் நல்லபடியாக வந்து சூப்பராக, அது இந்த வருஷம் ரொம்ப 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 சூப்பராக வந்து சாமி கும்பிட்டு முடித்தது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதே போல் பார்த்திங்கன்னா அஸ்வந்துக்கும் அதே போல் வந்து நோம்பு கையெல்லாம் கட்டி விட்டேன். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா அஸ்வந்த் தான் எடுத்தான், அதனால் கொஞ்சம் ஷேக் பண்ணி தான் எடுத்திருப்பான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவன் நல்லா எடுப்பான் என்னமோ, கொஞ்சம் இந்த தடவை ஷேக் பண்ணி எடுத்துட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து கலசத்துக்கு சொன்னேன் இல்லைங்களா, அதில் வந்து மஞ்சள் இந்த தேங்காயெலாம் வச்சதுக்கப்புறம் மஞ்சள் கயிறு வந்து ஒன்று கட்டி விட்டுருங்க. அதே போல் அம்மனுக்கு சேரீலாம் வந்து கட்டி விட்டதுக்கப்புறமா ம மஞ்சள் கயிறில் கொஞ்சம் பூ கட்டி வந்து அம்மனுக்கு வந்து தாலி வந்து போட்டு விடணும். ஸோ அதை மறந்துடாதீங்க. அது அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் பண்ணியாச்சு. அஸ்வந்த் வந்து போஸ் கொடுத்துட்டு இருந்தான். ஸோ ரொம்ப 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 சூப்பராக வந்து போச்சு. இது பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு அன்றைக்கே வந்து ஈவினிங் வந்து இதெல்லாம் பண்ணிட்டேன். இதே வந்து ஒரு சிலர் வந்து வியாழக்கிழமையும் வந்து பார்த்திங்கன்னா அம்மனை வந்து வீட்டுக்கு அழைச்சி உட்கார வச்சுட்டு ஏதோ ஒரு பொங்கல் ஏதோ ஒன்று வந்து சிம்பிளாக செஞ்சு வீட்டுக்கு அழைச்சி உட்கார வச்சுட்டு வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுவாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை மார்னிங்கே வந்து வீட்டுக்கு அதுக்கு ஒரு நல்ல நேரத்தில் பார்த்து வீட்டுக்கு அழைச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரசாதம்லாம் செஞ்சு வீட்டுக்கு அழைச்சி சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங்காக வந்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து நம்ம தாம்பூலம் கொடுக்கறது நான் வழக்கமாக வச்சிட்ருக்கேன். அதே போல் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை மார்னிங்கும் அதுக்கான பூஜைக்கான டைம் இருக்குது, அதுக்கான டைமில் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சண்டே வந்துட்டு புனர் பூஜை பண்ணுவோம். வீட்டுக்கு எல்லாம் வந்திருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட வச்சுட்டு தாம்பூலம்லாம் கொடுத்து அப்படியே வீடியோ எடுத்தாச்சு. வாசலில் பார்த்திங்கன்னா இந்த கோலம் தான் போட்டிருந்தேன். ஸோ அதெல்லாம் கூட வீடியோ எடுக்க டைம் கிடையாதுங்க. லாஸ்ட்டாக ரிலாக்ஸாகி உட்காந்த வாட்டி தான் வீடியோவை எடுத்திருந்தோம். அதே போல் மா இலை பார்த்திங்க அப்படின்னா நான் எந்த பண்டிகைனாலும் சரி, வீட்டில் பூஜைனாலும் சரி, எப்பயுமே மா இலை வந்து எப்படியோ ஒன்று வாங்கி தேடி கண்டுபிடிச்சி வாங்கி வந்து வீட்டில் வந்து வாசலில் வந்து கட்டிடுவேன். அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு கட்டுவேன்.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக உட்காந்தியாச்சு. ஸோ அம்மனை பார்க்கவும் ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது சாமி. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு வந்து டிஸ் திருஷ்டி சுற்றி வந்து வீட்டுக்கு வெளியே ஊற்றிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து நான் வெள்ளிக்கிழமை கலசம் வச்சுனா சனிக்கிழமை வந்து பூஜை போட்டிருந்தேன். அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை போட்டு புனர் பூஜை போட்டதுக்கப்புறமா அம்மனை எடுத்துகிட்டு போய் நம்ம கிச்சனில் வந்து அரிசி கொட்டி வச்சுருப்பீங்க, அந்த பாத்திரத்தில் வந்து இறக்கி என்னன்னைக்கு வேண்டிக்கோங்க, என்னன்னைக்கு நெ நிலைச்சி எங்கள் வீட்டில் இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டினதுக்கப்புறமா சாமிக்கு வச்ச அதெல்லாம் வந்து பூ இதெல்லாம் வந்து சாமியோட குப்பையில் சேர்த்துருங்க. அதே போல் காதோலை கருகுமணி லெமன் இதெல்லாமும் இது பண்ணிடுங்க. தேங்காவை பார்த்தீங்கன்னா ஸ்வீட் மட்டும் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அரிசியும் தேங்காயும் ஸ்வீட் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சாரி இதெல்லாம் சாமியோட இதில் வந்து பத்திரமா எடுத்து வச்சுருங்க. அதே போல் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா புது சாரி வருஷம் வருஷம் எடுத்து நான் வந்து புது சாரி தான் கட்டி விடுவேன். நீங்கள் வந்து சாரியோ இல்லை பாவாடையோ அது மாதிரி கூட கட்டி விடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து வரலட்சுமி அம்மனோட வந்து அருள் வந்து கிடைக்கட்டுன்னு நான் வேண்டிக்கிறேன். எங்களுக்காகவும் நீங்கள் வேண்டிக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் பிளாக் அண்ட் சமையலோடு சந்திக்கிறேன். Bye from Preetha Samayal. Bye, take care.